Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
குற்ற வழக்குகள், சிறை சென்ற விவரம் என ரவுடிகளை கண்காணிக்கும் பருந்து செயலி சென்னை காவல்துறையில் உள்ளது. இந்த செயலி தமிழகம் முழுவதும் விரைவில் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. கடந்த சில ஆண்டுகளில் தலா ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி ஏழு கொலைகள் நடைபெற்றுள்ளது. குற்றச் செயல்களை தடுக்கும் நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக அவ்வப்போது ரவுடிகள் விவரம் சேகரிக்கப்படுகிறது. அதன்படி இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு நிலவரப்படி தமிழகம் முழுவதும் பதினாறாயிரத்து ஐநூற்று இரண்டு ரவுடிகள் இருந்தனர். சென்னையில் மட்டும் மூன்றாயிரத்து நூற்று எழுபத்தி ஐந்து ரவுடிகள் இருந்தனர். ரவுடிகளை ஒழிக்க பல்வேறு பிரிவுகளாக பிரித்து அவர்கள் மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் மக்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பவர்கள் குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் ரவுடிகள், சரித்திர பதிவேடு குற்றவாளிகள், ஜாமீனில் வெளியே வந்த கொலை குற்றவாளிகளை கண்காணிக்க பருந்து என்ற செயலியை தமிழக காவல்துறை அறிமுகம் செய்தது. முதல் கட்டமாக சென்னை பெருநகர காவலில் இந்த செயலி கடந்த ஜனவரி மாதம் அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த செயலியை சென்னை பெருநகர காவல் கூடுதல் ஆணையர் பிரேம் ஆனந்த் சின்ஹா வடிவமைத்திருந்தார். ரவுடிகளின் அனைத்து விவரங்களும் தினமும் கண்காணித்து பருந்து செயலியில் உடனுக்குடன் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இது சென்னை போலீசாருக்கு பெரிதும் உதவி வருகிறது. இதையடுத்து இச்செயலியை தமிழகம் முழுவதும் விரிவாக்கம் செய்ய போலீஸ் அதிகாரிகள் முடிவு செய்தனர். பருந்து செயலியில் ரவுடிகளின் நடவடிக்கைகள் தினமும் கண்காணிக்கப்பட்டு பதிவேற்றம் செய்யப்படும். அதை உயரதிகாரிகள் கண்காணித்து அது குறித்து சம்பந்தப்பட்ட காவல் நிலைய ஆய்வாளருக்கு தகவல் தெரிவிக்கின்றனர். அதை அடிப்படையாக வைத்து காவல் ஆய்வாளர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்படி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் கடந்த வாரம் சென்னை கொருக்குப்பேட்டையில் தினேஷ் என்ற ரவுடி எதிர்த்தரப்பு ரவுடிகளால் கொலை செய்யப்பட்டார். இதையடுத்து அலட்சியமாக செயல்பட்டதாக கொருக்குப்பேட்டை காவல் நிலைய சட்டம் ஒழுங்கு காவல் ஆய்வாளர் யுவராஜை பணியிடம் நீக்கம் செய்து காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் உத்தரவிட்டார். இந்த நடவடிக்கை தொடரும் என அவர் எச்சரித்துள்ளார். மேலும் காவலர்கள் முதல் உயரதிகாரிகள் வரை அனைவரும் விழிப்புடன் செயல்பட வேண்டும் என காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் அறிவுறுத்தியுள்ளார்.